அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவுங்க. எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பௌர்ணமி அன்று செய்ய வேண்டிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் குறித்து தான். இந்த ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்தது, தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இந்த முறை நிறைய பரிகார வீடியோக்கள் வந்து நான் தொடர்ந்து வந்து போட்டுட்ருக்கிறேன். அதில் எதெல்லாம் உங்களுக்கு செய்வதற்கு வசதிப்படுதோ, வாய்ப்பு கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. அற்புதமான வாய்ப்புங்க இது. ஏன்னா மறுபடியும் இதே போல் ஒரு ஆடி பௌர்ணமி நமக்கு வரணும்னா ஒரு வருடம் வந்து நம்ம காத்திருக்கணும். அதனால் யாருமே கிடைச்சிருக்கக்கூடிய இந்த நாளை, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு முந்தைய பதிவுகளெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவோடைய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கெல்லாம் வந்து நான் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அதாவது பணம் காசு சேர்வதிலிருந்து, கடன் பிரச்சனையிலேருந்து, தீராத நோயில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறதுலேருந்து, இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பர்சனலாக நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து வெளியில் சொல்லக்கூட முடியாது. சொன்னால் நம்மளை தப்பாக நினச்சிக்குவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனைகள் எல்லாம் வந்து இருக்கும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா சோர்வாயிடுவாங்க. ஏதாவது ஒன்று கண்ணா பின்னான்ட்டு வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் வந்து உளருவாங்க. நிறைய பேர் உனக்கு வந்துட்டு மனநிலை சரியில்லாத மாதிரி ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பேசுவாங்க. ஏன் நாமே வந்து சில நேரம் நம்மளை யோசிச்சு பார்த்தோம்னா அந்த மாதிரி தான் நடந்துக்குவோம். அதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப மன அழுத்தத்தினால நம்ம வந்து மனதுக்குள்ளே பேசாதான் நினச்சிட்டு வெளியிலேயே பேசிடுவோம். அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வாழ்க்கையை ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு நம்ம கொண்டு போயிட்டுருக்குறோம். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த மாதிரி எந்த மாதிரி கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து இன்னைக்கோட தொலைஞ்சு நாளைக்கு எப்படி அந்த நிலவு வந்து புது நிலவாக நல்லா பிரகாசமாக ஜொலிச்சிட்ருக்கு, இதே மாதிரியே நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து ஜொலிக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அற்புதமான பலன் தரக்கூடியது. ரொம்ப பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் நான் இதில் சொல்ல போகிறதே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். இதை செஞ்சீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றங்கள் உருவாகிறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இந்த பரிகாரத்தை எப்போவுமே சனிக்கிழமை நாளில் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஏன்னா சனிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு உகந்த கிழமை. இந்த நாளில் நம்முடைய கர்ம வினை நீங்கவும் கஷ்டங்கள் தீரவும் இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னாவே நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதிர்ஷ்டவசமாக நமக்கு இந்த சனிக்கிழமையே பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது திதி வந்து இரவு நேரத்தில் சனிக்கிழமை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இன்று மாலை ஆறு மணி பத்து நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குது. இன்று இரவு முழுவதுமே பார்த்தீங்கன்னா நமக்கு பௌர்ணமி திதி இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா நீங்கள் இன்றைய நாளை பயன்படுத்திக்கிறது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த மாதிரி பரிகாரத்தை உங்களுக்கு இந்த சனிக்கிழமை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். என்ன இன்னைக்கு செய்யும்போது உங்களுக்கு அந்த பௌர்ணமிக்கு உண்டான சிறப்பும் கிடைக்கும். அதனால் வந்து மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க. சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்து ஒரு சந்தேகம் வரும், பீரியட்ஸ் டைமில் இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னுட்டு. தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அதெல்லாம் எந்த ஒரு தடையுமே கிடையாது. அதே சமயத்தில் நீங்கள் இதை உங்கள் வீட்டில் இருந்து தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருந்து செய்வதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக செய்யுங்க. இல்லை இப்போ நீங்கள் எங்கேயாச்சும் போயிருக்கீங்க, ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க, இப்போ வீக்கெண்டுங்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸோடு எங்கேயாவது வெளியில் போயிருக்கீங்க, அங்கே தான் இன்றைக்கி தங்க போகிறீங்க அப்படின்னா அங்கேருந்தும் கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். எந்த தவறுமே கிடையாது. எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தான். அது நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்கினாலும் சரி, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருப்பு எள் வந்து தேவைப்படுது. இந்த கருப்பு எள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு உகந்த ஒரு தானியமாக கருதப்படுது. இதை வச்சு நம்முடைய பிரச்சனைகளை சொல்லி அதை தீரணும்னு வேண்டிக்கிட்டோம்னா கட்டாயமாக நம்மளுடைய கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள், கர்ம வினைகள் எல்லாமே வந்துட்டு தீரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இப்போ நம்ம ஜாதகத்தில் சனீஸ்வரருடைய தாக்கம் ஏதாவது இருக்குது, அதாவது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இல்லை சனி தசா புத்தி ஏதாவது நடக்குது அப்படின்னாலும் அதனுடைய பாதிப்புலேருந்தும் மீண்டு வருவதற்கு இந்த பரிகாரம் வந்து உதவும். இப்போ நான் உங்களுக்கு வந்து ரெண்டு மெத்தடு சொல்கிறேன், அதில் உங்களுக்கு எது முடியுமோ அதை வந்து செய்யுங்க. இப்போ இந்த கருப்பு எள் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன காட்டன் துணியில வந்து வச்சுக்கணும். அந்த துணியின் நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்துலையோ இல்லை நீல நிறத்துலையோ வந்து இருக்கலாம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருக்கு உரிய நிறம். அதனால இந்த ரெண்டு கலர்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டுமே கிடைக்கல அப்படிங்கிறவங்க வெள்ளை நிற துணி வந்து பயன்படுத்திக்கோங்க, எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உரிய திதி, சந்திரனுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது வெள்ளை நிறம். அதனால் நீங்கள் வெள்ளை கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் வந்து நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ அதை நல்ல ஒரு முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த கருப்பு எள் முடிச்சியை வச்சு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து சொல்லுங்க. அதெல்லாம் வந்து எனக்கு தீரணும் அப்படின்னு சொல்லி அந்த கருப்பு எள் கிட்ட வந்து நீங்கள் பேசுங்க, சங்கல்பம் வந்து வைங்க.
இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது டிவி பார்த்துக்கிட்டு மொபைல் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி எல்லாம் வந்து செய்யக்கூடாது. அதாவது அடுத்து தூங்குறோம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் தான் வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். அதாவது செஞ்சு முடிச்சதையும் இந்த முடிச்சியை வந்து உங்களுடைய தலையணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு தூங்கிடணும். இப்படி தான் செய்யணும். இந்த மாதிரி வந்து பண்ணிடுங்க. அடுத்து மறுநாள் காலையில், அதாவது நாளைக்கு காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக நீங்கள் குளிக்காதீங்க, ப்ரஷ் கூட பண்ண தேவையில்லை. முதல்ல உங்களுடைய வீட்டை விட்டு வெளியில் வந்துடுங்க. இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்த விட்டு வெளியில் வந்துடுங்க. அது ரோடாக இருந்தாலும் சரி, இல்லை வாசலாக இருந்தாலும் சரி, எங்கே வேணாலும் இருக்கட்டும். அங்கே நீங்கள் வந்து நின்றுட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு இந்த முடிச்சியை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு உங்களுடைய தலையை இடப்புறம் மூன்று முறையும் வலப்புறம் மூன்று முறையும் வந்து சுற்றிட்டு இதை அப்படியே எங்கேயாவது தூக்கி போட்டுருங்க, கால்படாத இடத்துல போட்டுருங்க. அதன் பிறகு நேராக நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இப்போ குளிக்கிற தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, இப்போ ஒரு பக்கெட்டில் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. பிடிச்சு வச்சுட்டு அதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சாத பால் வந்து நீங்கள் சேர்த்து தலைக்கு வந்து குளிங்க. இப்போ தலைக்கு குளிப்பதற்கு உங்களுக்கு ஏதாவது ஜலதோஷம் பிரச்சனை, உடல்நிலை சரியில்லை அப்படிங்கும்போது தலையில் அது மூணு சொட்டாவது தெளிச்சுக்கிட்டு உடம்புக்காவது வந்துட்டு குளிங்க. கட்டாயம் இந்த பரிகாரத்தை செஞ்சு முடித்த பிறகு தான் வந்துட்டு நீங்கள் குளிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துறது அப்படிங்கிறது அதை விட முக்கியம். ஏன்னா உங்களை பிடிச்ச பிரச்சனைகள் எல்லாமே வந்து நேற்று இரவோடவே தொலைஞ்சுது. இன்னைக்கு வந்து நீங்கள் புத்தம் புதுசாக வந்து பிறந்திருக்கீங்க. இனிமே உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஒரு ஸ்பூன் பால் சேர்த்து குளிக்கிறோம். மேலும் பௌர்ணமி திதி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிக உகந்த திதியாக வந்து கருதப்படுது. அதனால் அவங்களுக்கு பிரியமான இந்த பாலை சேர்த்து குளிக்கும்போது மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும். மேலும் பௌர்ணமி திதிங்கிறதும் சந்திர பகவானுக்கு உரியதுன்னு சொல்லியாச்சு இல்லையா. சந்திரனுடைய நிறம்னு பார்க்கும்போதும் வெண்மை நிறம், இந்த பாலினுடைய நிறம்னு பார்க்கும்போதும் வெண்மை நிறம். அதனால எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ இந்த பரிகாரத்தை நானும் செஞ்சுக்கிட்டு என் கணவருக்கும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஆனால் ஒரே முடிச்சியவே நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு ஷேர் பண்ணிக்க கூடாது. ரெண்டு முடிச்சு தனியாக செஞ்சு வச்சு ரெண்டு பேர்த்தினுடைய பில்லோ கடியிலையும் வச்சுட்டு படுங்க. அதே போல் ஒவ்வொருத்தங்களும் தனித்தனி பக்கெட்டில் குளிக்கும்போது ஒரு ஸ்பூன் பால் சேர்த்து குளிங்க. இந்த தண்ணீரில் குளிச்சு முடித்த அடுத்த நொடியே நீங்கள் வந்து நல்லா வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கிறத நல்லாவே வந்து உணர்வு பூர்வமாக உணர்வீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இனி நடக்க போகிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் அப்படிங்கிறதுனாலையும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லைங்கிறதுனாலையும் எல்லாருமே இன்றைக்கே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.